என் இனிய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் வந்து ஜாமக்கோள் ஆருடத்தின் மிக முக்கியமான விஷயம், ஒவ்வொரு ஜாமமும் எந்த டிகிரியில் தொடங்கி எந்த டிகிரியில் முடியுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம இப்போ தெளிவாக பேசிடலாம். ஏன்னா சிலருக்கு இதில் ஒரு சில ஐயம் உண்டு. Somebody doubts to know about jama, which degree starting from first jama, one by one we are discussing அப்படிங்கிறது எல்லாரும் கேட்டுக்கொண்டதன்படியில் நம்ம இப்போ வந்து ஜாமக்கோள் ஆருட பிரசன்னா. இந்த ஜாமக்கோள் ஆருட பிரசன்னத்தில் முத ஒரு ஜாமம் என்பது நாற்பத்தி ஐந்து degree, forty five degrees one jama. அப்போ முதல் ஜாமா என்பது மீன ராசியில் முன்னூற்றி அறுபது டிகிரியில ஒரு ஜாமம் தொடர்கிறது. இப்போ முன்னூற்றி அறுபது டிகிரியில மீனத்துல தொடங்குது. அந்த முன்னூற்றி அறுபது டிகிரியில இருந்து குறைந்து வருகிறது. அந்த முன்னூற்றி அறுபது டிகிரியிலிருந்து ஒரு ஒரு டிகிரியா குறிச்சு குறைச்சிக்கிட்டே வர்றோம். அப்போ நாற்பத்தஞ்சை மைனஸ் பண்ணலாம், அதாவது three sixty degree minus forty five, three fifteen ஓட முடிவடைஞ்சது. முதல் ஜாமா முடிஞ்சிருது. இப்போ முடியுதுன்னு சொல்லக்கூடாது, அது ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். முன்னூத்தி பதினஞ்சுல இருந்து ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஒரு ஜாமம் முடிகிறதோ அதிலிருந்து அடுத்த ஜாமம் தொடங்கும். அப்ப த்ரீ ஃபிஃப்டீன் முன்னூத்தி பதினஞ்சில் இரண்டாவது ஜாமம் தொடங்கி அந்த இருநூத்தி எழுபதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் இரண்டாவது ஜாமமாக நாம் எழுதிட்டு அது மூணாவது ஜாமம் ஆரம்பம். இந்த மூணாவது ஜாமம் இந்த இருநூத்தி எழுபதில் தொடங்கி இருநூத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூணாவது ஜாமம். அப்ப இருநூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எண்பது வரைக்கும் நாலாவது ஜாமம். நூத்தி எண்பதுல இருந்து முன்னூத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது த்ரீ செவன்டிலிருந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி வரைக்கும், டூ டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரிலிருந்து ஜீரோ எயிட் எயிட்டி வரைக்கும் இது வந்து நான்காவது ஜாமம், ஃபோர்த்து ஜாமா, செகண்ட் ஜாமா, தேர்ட் ஜாமா, ஃபர்ஸ்ட் ஜாமா, செகண்ட் ஜாமா, தேர்ட் ஜாமா, ஃபோர்த்து ஜாமா அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ எயிட்டிலிருந்து த்ரீ ஒன் த்ரீ ஃபைவ் வரைக்கும் ஃபிஃப்த்து ஜாமா. அப்போ சிக்ஸ்த்து ஜாமாங்கிறது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது ஜாமம் அப்படின்னா ஒன் த்ரீ ஃபைவ் இருந்து ஜீரோ நைன்டி வரைக்கும் இது வந்து ஆறாவது ஜாமம், சிக்ஸ்த்து ஜாமா. சரி, சிக்ஸ்த்து ஜாமா ஃபோர் ஃபோர்த்து ஜாமா ஃபோர்த்து ஜாமா ஃபோர்த்து ஜாமா I'm sorry fourth ஜாமா. இப்போ ஃபோர்த்து ஜாமா ஃபோர்த்து ஜாமா கிடையாது, சிக்ஸ்த்து ஜாமா தான். சிக்ஸ்த்து ஜாமா சிக்ஸ்த்து ஜாமா. அப்போ சிக்ஸ்த்து ஜாமாவுக்கு அடுத்து ஜீரோ நைன்ட்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் செவன்த்து ஜாமா. இந்த ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஜீரோ ஜீரோ வரைக்கும் எயிட் ஜாமா. அப்போ எட்டு ஜாமங்கள் இந்த இடத்துல தெளிவா இருக்குன்னு அர்த்தம். எயிட் ஜாமாஸ் ஏர். அப்ப இது ஜாம டிகிரின்னு அர்த்தம். அடுத்து இந்த ஜாம டிகிரிலையும் ஒரு டிகிரி, ஒரு ஜாமம் ஒரு டிகிரியை இந்த ஜாமக்கோள் கடக்கணும்னா, ஒரு டிகிரி அப்படி கடக்கணும்னா ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கணும். அப்ப முதல் ஜாமத்தின் நாற்பத்தஞ்சு டிகிரியை கடக்கிறதுக்கு தொண்ணூறு நிமிஷம் எடுத்து, தொண்ணூறு நிமிஷம் அதை கடந்துருதுன்னு, தொண்ணூறு நிமிஷம் அதை கடக்குது. அப்ப முதல் ஜாமம் தொண்ணூறு நிமிஷம், இரண்டாவது ஜாமுக்கு அதே மாதிரி தொண்ணூறு நிமிஷம். இப்படியே ஒவ்வொரு ஜாமமும் தொண்ணூறு நிமிஷம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு டிகிரியை கடந்து கடந்து வருது. இதுதான் ஜாமாவினுடைய டிகிரி அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. அப்ப இத நம்ம புரிஞ்சுக்கிறோம், முதல் நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம். அப்ப இதை தான் நம்ம தெளிவாக நம்ம படிக்கிறோம். அப்ப ஜோதிட சொந்தங்கள் இந்த ஜாமக்கோள் ஆர்வத்துல இது முக்கியமான விஷயம். அடுத்து ஒவ்வொரு ஜாமம் ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய இப்ப இப்ப உதாரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கிரகத்துக்குன்னு ஒரு கதிர் வீச்சு இருக்கு, கதிர் இருக்கு, கதிர் வீச்சு இருக்கு.
இது முக்கியமான டாபிக். இது கதிர் வீச்சு அப்படிங்கிற, இது கதிர் வீச்சு அப்படின்னு சொல்றோம். இது ரஷ்மியினுடைய ரேஸ். இது ரஷ்மியினுடைய ரேஸ் எப்படி இருக்கும், கதிர் வீச்சு எப்படி இருக்கும், கதிர் வீச்சு இதுக்கு பேர். இந்த கதிர்வீச்சானது ஒவ்வொரு கிரகத்துக்கும் கதிர்வீச்சு உண்டு. இப்ப உதாரணமாக சூரியனுக்கு கதிர்வீச்சு இருக்கு. சன்னு சன்னுனா ஃபைவ் கதிர்வீச்சு அதுக்கு. சூரியனுக்கு ஃபைவ், செவ்வாய்க்கு வந்து எயிட், செவ்வாய்க்கு வந்து மார்ஸுக்கு சன்னுக்கு ஃபைவு, மார்ஸுக்கு எயிட்டு, அடுத்து ஜூபிட்டர் என்ற குருவுக்கு வந்து டென்னு, அடுத்து மெர்க்குரி என்ற புதனுக்கு பதினாறு, வீனஸ் என்ற சுக்கிரனுக்கு வந்து இருபது, சனி என்ற சேட்டனுக்கு வந்து நாலு, சந்திரன் என்பது டுவெண்ட்டி ஒன்னு, பாம்புக்கு வந்து ஆறு. கதிர் வீச்சு இதுக்கு பேர். இப்போ கதிர் வீச்சு அது மொத்தம் கூட்டினோம்னா தொண்ணூறு தொண்ணூறு நிமிடங்கள். அதனுடைய வீச்சு வந்து தொண்ணூறு நிமிடங்கள். அப்ப தொண்ணூறு நிமிடம் இருக்குன்னு அர்த்தம். இப்ப தொண்ணூறு நிமிடத்தை ஒவ்வொரு கதிர்களும் தன்னுடைய வீச்சின் அடிப்படையில் தன் ஆதிக்கத்தை செலுத்துகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப உதாரணமாக மேசத்தில், இப்ப மேசர் மேசம் கிடையாது, மீனம் இருக்கு. மீனத்தில் அன்றைய கிழமைநாதர், அதாவது at the day lord, that day lord, அந்த அன்றைய கிழமைநாதர் முதல்ல அந்த முதல் ஜாமத்தில் இருக்கும்போது இது எப்படி வீச்சை கணக்கிடுறது அப்படின்னா, சூரியனுக்கு வந்து அதனுடைய கதிர் வீச்சு என்பது ஐந்து பவர்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா? இந்த ஐந்து பவர்ஸை ரெண்டால டிவைட் பண்ணோம்னா ரெண்டரை ரெண்டரை டிகிரி. இப்ப அதை நிமிடமா மாத்திக்கிறோம், கதிர் வீச்சை நிமிடம் ஆக்கிறோம். அஞ்சு நிமிஷத்தை இருக்கிறத ரெண்டரை டிகிரியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்ப ரெண்டரை டிகிரி சூரியன் இப்ப ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் முதல் ஜாமத்தில் ரெண்டரை டிகிரி வந்து சூரியனுடைய கதிர்வீச்சு இருக்கும். அடுத்து செவ்வாய், செவ்வாய்க்கு எட்டு கதிர்கள் இருக்கு. எட்டை ரெண்டால டிவைட் பண்ணா நாலு டிகிரி, அது ரெண்டரை நிமிஷம் ரெண்டரை டிகிரி, இது நாலு டிகிரி தன்னுடைய கதிர்வீச்சை செலுத்தும்.
அப்ப குரு வருது. குரு வந்து பத்து நிமிஷம், அது ரெண்டால டிவைட் பண்ணோம்னா அஞ்சு டிகிரி தன்னுடைய கதிர்வீச்சை செலுத்தும். அடுத்து புதன் வருது. புதன் தன்னுடைய கதிர்வீச்சு பதினாறு நிமிஷம், பதினாறு நிமிஷம் ரெண்டால டிவைட் பண்ணோம்னா எட்டு நிமிஷம் தன்னுடைய கதிர்வீச்சை செலுத்துகிறது. அடுத்து சுக்கிரன் டுவெண்ட்டி கதிர்வீச்சு இருபது இருக்கு, அது சிக்ஸ்டீன் பார்த்தா அது டுவெண்ட்டி வீனஸ் சுக்கிரன். அப்ப இந்த இருபதை ரெண்டால் டிவைட் பண்ணா பத்து டிகிரி சுக்கிரனுக்கு உண்டு. இந்த சுக்கிரனுக்கு அடுத்து சனி என்பது தன்னுடைய நிமிடம் கதிர்வீச்சானது ஆறு நிமிடம் இருப்பதனால ரெண்டு டிகிரிக்கு மட்டும் சனிக்கு உண்டு. சந்திரன் என்பது இருபத்தி ஒரு நிமிஷம் கதிர்வீச்சை வீசுகிறதுனால அது பத்து டிகிரி பத்தரை டிகிரி தன்னுடைய கதிர்வீச்சை செலுத்துகிறது. பாம்புக்கு ஆறு நிமிஷம் கதிர்வீச்சு இருக்கிறதுனால அது மூணு டிகிரி கதிர்வீச்சை செலுத்துகிறது. அப்ப ஆக மொத்தம் நாற்பத்தஞ்சு டிகிரியும் இந்த எட்டு ஜாம கிரகமும் தன்னுடைய கதிர்வீச்சை குறிப்பிட்ட நேரத்திலே இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள் தன் ஆதிக்கத்தை செலுத்துவதனால் இப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, எப்படி நம்ம சப்ளாட் பிரிக்கிறோமோ எப்படி புத்தி பிரிக்கிறோமோ அதே மாதிரி இந்த எட்டையும் எட்டையும் முதல்ல எதிலிருந்து பிரிக்கிறோம் அப்படின்னா அன்றைய கிழமையிலிருந்து ஜாமக்கிரக வரிசைப்படி ஒன் பை ஒன்னாக பிரிச்சு அதற்குள்ள நிமிடத்தை கதிர்வீச்சை நிமிடமாக்கி அதை டிகிரி ஆக்கிட்டோம்னா எந்த கதிர்வீச்சில், இப்ப பாருங்க அதை சுருக்கிட்டோம். இது வந்து மிக அற்புதமான ஒரு வீடியோ. இப்ப நம்மகிட்ட ஒருத்தர் பார்க்க வரும்போது அப்ப உதாரணமாக ஒருத்தர் ஆறு மணி முப்பது நிமிடம் நம்மை பார்க்க வரும்போது அன்றைய ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு சூரியன் வந்து எந்த கதிர்வீச்சில் எந்த டிகிரியில் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். முதல் அஞ்சு நிமிஷம் சூரியன் அஞ்சு நிமிஷம் தன்னுடைய கதிர்வீச்சை அந்த மீன ராசியிலே செலுத்துவார். சூரியனுக்கு அடுத்து செவ்வாய் எட்டு நிமிஷம் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவார். அப்ப குரு என்பது தன் ஆதிக்கத்தை பத்து நிமிஷம் செலுத்துவார். அப்ப முத வந்து அஞ்சு நிமிஷம், அப்ப பதிமூணு, அடுத்து ஒரு பத்து நிமிஷம் குரு. அப்ப மொத்தம் இருபத்தி மூணு நிமிடம் இந்த குருவினுடைய கதிர்வீச்சு வரை இருக்கிறது. அதுக்கடுத்து புதனின் கதிர்வீச்சு பதினாறு நிமிடம். அப்ப இருபத்தி மூணும் இந்த பதினாறு சேர்த்தோம்னா இருபத்தி மூணு பதினாறு சேர்த்தோம்னா முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை புதனுடைய கதிர்வீச்சில் இருக்கிறது. இப்ப நம்ம பார்க்க வந்த நேரத்தில் சூரியனுடைய ஆற்றலில், சூரியனுடைய ஜாமக்கதிரில், சூரியனுடைய ஜாமத்தில் அவருடைய கதிரில எந்த கதிர்வீச்சில் இருக்குன்னா புதனுடைய கதிர்வீச்சில் அவர் வந்திருக்கிறார். இப்ப புதனுக்கு வந்துட்டோம். முதல் சூரியனா இருந்துச்சு, இப்ப புதனா இருக்கு. இந்த புதன் ஜாம கிரகம் எந்த மாதிரியான வலுவில் இருக்கிறதோ என்று பார்த்து பலன் சொன்னோம்னா சூப்பர் சூப்பர். இதுதான் கதிர்வீச்சின் தத்துவம். இப்ப ஜாம கிரகத்திற்குள் கதிர்வீச்சின் ஆற்றலை எடுத்து எப்படி பலன் சொல்வதை பற்றி இதை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அதனால இத அன்பர்களே, உலகத் தமிழர்களே, நம்முடைய ஜாமக்கோளாலும் மாயரிசி உங்களை எந்த அளவுக்கு ஒரு புதுமையையும் புத்திசாலித்தனத்தை தூண்டி வைக்கும் என்பதனை இதை நான் தெல்ல தெளிவாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பு நம்மை சார்ந்து வரணும், நாம் அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.